ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலேருந்து மோகன் என்கிற பாரதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா தண்ணீர். அதாவது நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாகம் எடுத்ததுனாலே தண்ணீர் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. எது இல்லாமல் வேணாலும் இந்த உலகத்தில் இருந்துடலாம். தண்ணீர் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது மனித வாழ்வில் இருக்கட்டும், இந்த உலகத்தில் உயிரினங்கள் அனைத்திற்குமே தண்ணீர் மிக முக்கியம். தண்ணீர் தயவு செஞ்சு குடிங்க. வேலைப்பளுவில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தண்ணீர் குடிக்காமல், எனக்கு ரொம்ப வேலைப்பா, தண்ணி குடிக்க கூட டைம் இல்லைப்பா அப்படின்ற வார்த்தையை நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் தண்ணி வந்து வந்து மனித வாழ்வில் ரொம்ப மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களோட இளம் வயதிலேயே சருமம் என்ன ஆகும்னா சுருக்கம் வந்துடும். வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா புண் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் உடல் பருமனாக கூட காரணம் வருது. தண்ணீர் தயவு செஞ்சு குடிங்க, அதிகமாக குடிங்க. தண்ணீர் வந்து மனித வாழ்க்கையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு முக்கிய பங்குனா அது சுத்தமான தண்ணீர் தான். இப்போ தண்ணியே ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். தயவு செஞ்சு தண்ணீரை அதிகமாக பருகுங்க. புதியதோர் மாற்றம் செய்வோம். பாரதிஜி.